புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கேளம்பாக்கம் திமுக வேட்பாளருக்கு மக்கள் பலத்தை காட்டிய கிளை செயலாளர் தொழிலதிபர் அன்பு. திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தொகுதி வடக்கு ஒன்றிய கேளம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையிலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் எம்எல்ஏ மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் சேர்மன் இதயவர்மன் முன்னிலையில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வருகை தந்த காஞ்சிபுரம் தொகுதி எம்பி வேட்பாளர் செல்வத்தை மேலதாளம் சரவெடி முழங்க வரவேற்ற ஜோதி நகர் கிளை செயலாளர் சமூக செயலாளர் கேடிஏ அன்பு கிரெயின் மூலம் மெகா வடிவில் மலர் மாலை அணிவித்து தாய்மார்கள் மகளிர் அணியினர் மூலமாக ஆரத்தி எடுத்தது அத்தொகுதி திமுகவினரை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. காஞ்சிபுரம் எம்பி வேட்பாளர் செல்வத்திற்கு மாபெரும் வரவேற்பு கொடுத்து முடித்த ஜோதி நகர் கிளை செயலாளர் அன்பு அதைத் தொடர்ந்து நந்தனன் நகர், மாதா கோவில் தெரு, சுசீலா நகர், அம்பேத்கர் நகர், தழம்குட்டை, செல்வபுரி அம்மன் தெரு, கேஎஸ்எஸ் நகர், கேளம்பாக்கம் 1வது வார்டு போன்ற பகுதிகளில் உள்ள வீடுகள், கடைகளில் எம்பி வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து உங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் அளிக்க வேண்டும் என்று பொதுமக்களிடம் இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டார். மேற்காணும்படி வாக்குகளை சேகரித்த அன்பு கேளம்பாக்கம் பகுதிக்கு சென்று வந்த அனைத்து தரப்பட்ட வாகனங்களையும் நிறுத்தி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டது அப்பகுதி மக்களை திரும்பி பார்க்கும்படியாக செய்துள்ளது. கேளம்பாக்கம் ஜோதி நகர் கிளை செயலாளர் பதவியில் அன்பு இருந்தாலும் திருப்போரூர் தொகுதி திமுகவினர் பாராட்டும்படியாக கட்சி நிகழ்ச்சிகளை நடத்தி வருவது வரவேற்கக்கூடிய வகையில் உள்ளது என்று கூறுகிறார்கள்.